Hi friends, welcome back. This is your Arul. வாங்க, மல்லி சீரியல் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, மல்லிக்கு ஒரு ஆசையாக ஆசையாக விஜய் கொடுக்குற அந்த சந்தோஷமும் இப்போ அதே விஜய் கொடுக்க போகிற மிகப்பெரிய துக்கமான ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. அது ஏன், எதனால், எப்படி நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி என்னடா நடந்துச்சுன்னு கேட்குறீங்களா? ரொம்ப மோசமான பெரிய விஷயம் நடந்துச்சுங்க. என்னென்னு பார்த்தா அது அப்புறம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு குட் நியூஸ் சொல்கிறேன். விஜய்க்கு மல்லி ஆசை ஆசையாக சமைச்சு கொண்டு போய் அந்த சாப்பாட்டை எடுத்துகிட்டு போயிட்டு விஜய்க்கு பரிமாறினா, விதவிதமாக சமைச்சிருக்கே மல்லி, ஆஹா ஓஹோ பல்லே பல்லே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு நீ சாப்பிடுன்னு சொல்ல, இல்லை நீங்கள் சாப்பிடுங்க அப்புறம் சாப்பிடு நம்ம மல்லி சொல்ல, உடனே நம்ம விஜய் இல்லை நீ ஃபஸ்ட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு மல்லிக்கு ஊட்டி விடுறாருங்க. என்னது மல்லிக்கு ஊட்டி விடுறாங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி விஜய்க்கு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஆசை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அனுபவிச்சுட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ராஜேஸ்வரிக்கு ஒரு டீ கப் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. என்னடே சந்தோஷமாக இருக்கியா, எல்லா சந்தோஷமும் கொஞ்ச நேரத்துக்கு அந்த டீ தான் லாஸ்ட், ஒன்று அடிச்சு துரத்தனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸ் நினைக்கிறாங்க. நம்ம மல்லியை கொடுத்துட்டு அமைதியாக போயிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னடா நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதிர்பார்த்த அந்த மோசமான ஒரு விளைவு வந்துருச்சுங்க. நான் நினச்ச மாதிரியே அவன் எதுக்குங்க குப்பை போடுறவன் நேரம் அங்கேயே வரணும். அவன் குப்பை பொறுக்கிற கேரட்டில் இருந்தவனை நம்ம ரஞ்சிதா கண்டுபிடிச்சி அவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்த பழைய பேப்பரெல்லாம் இறக்கி போட்டு நம்ம மல்லி விஜய் கையாலே காசே கொடுக்க வைக்கிறாங்க நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி. நம்ம விஜய் காசு கொடுக்குறப்போ எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, இவன் அவனாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறார். ஆமாங்க, இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் போய் நம்ம மல்லி மாட்டிக்கிட்டாங்கன்னு நினைக்கும் போது மனசு கஷ்டமாக இருக்குங்க. என்னங்க சொல்கிறது, ஏன் நம்ம மல்லிக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குதுன்னு தான் எனக்கும் தெரியல. மல்லியோட வாழ்க்கை ஏன் இந்த மாதிரி கஷ்டமான பயணத்திலேயே போயிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது தாங்க மனசெல்லாம் அப்படியே கடந்து துடிக்குது. அவங்க ஏன் இந்த மாதிரி போயிட்டுருக்காங்க, அவங்களுக்கு ஏன் இப்படி ஒரு நிலமை அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிக்கும் போது எனக்கு மனசு பாரமாக இருக்குங்க, தாங்க முடியல. என்ன வாழ்க்கடா இது அப்படின்னு போயிட்டுருக்கு. நம்ம மல்லி இது தெரியாமல் வீட்டில் இருக்காங்க. இப்போ நம்ம விஜய் அவனை பிடிச்சி அடித்து துவைச்சி அவன் வாயில் உண்மையை வர வச்சு அதுக்கப்புறம் நம்ம மல்லியை பிடிச்சி தேவையில்லாமல் பெரிய பஞ்சாயத்துக்கு வீட்டை விட்டு அனுப்புவாரா, இல்லைனா இவன் யாருன்னே தெரியாத மாதிரி கண்டுக்காமல் நைஸாக கிளம்பி போயிடுவாரா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம அரவிந்த் வீட்டை விட்டு போனது தாங்க இப்போ தப்பாக போச்சு. அரவிந்த் இதே வீட்டில் இருந்திருந்தால் வைங்களேன், இவ்வளோ பிரச்சனையே இல்லை, சிம்பிளாக க்யூட்டாக ஹாட்டாக போயிட்டுருக்கோம். நம்ம அரவிந்த் வீட்டை விட்டு போனதுனால தான் இப்போ மல்லிக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, மல்லி எப்படியாவது திரும்ப அந்த வீட்டுக்குள்ளே வர வைக்கணும் அப்படின்ற என்னோட எண்ணமும் ஆதங்கமும் உங்களுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியுது. ஸோ மல்லி சரியில்லை இப்போதைக்கு இப்படி தான் போயிட்டுருக்கு நண்பர்களே. நடுவில் எங்கடா எழுந்து போய் எழுந்து வரேன்னு பார்க்க போயிட்டு வரேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒரு எமர்ஜென்சி ஒர்க்குக்காக வந்தோம். ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. ஒரு 5 நிமிஷம் டைம் கேட்டேன். பக்கத்து ரூமில் அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த ஒர்க்கு முடிஞ்ச ஒரு வேளை விட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் சோத்துக்கு பூவாவுக்கு என்ன பண்ணுறது, அதான் போயிட்டாங்களா இருக்காங்களான்னு செக் பண்ண போயிருந்தேன். இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கை ஃபுல்லாக பார்த்தீங்களா, ஊரில் இருந்தாலும் வேலை வேலைன்னு ஓட வேண்டியதாக இருக்குது, வெளிநாட்டுக்கு வந்தாலும் வேலை வேலைன்னு ஓட வேண்டியதாக இருக்குது. டே நைட்டு பார்க்க முடியறதில்ல. பட் என் டைமுக்கு என்னென்னா பார்த்தீங்கன்னா, என் டைம் என்ன ஆகுது, 8:14 ஆகுதுங்க. அப்படின்னா நம்ம ஊருக்கு ஒரு 9, 9:45 ஆகுமா?
மேபி அவ்வளோ ஆகும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த டைம்லும் ஓடு ஓடுன்னு உழைக்கணும். எதுக்காக எல்லாம்? குடும்பத்துக்காக, எனக்காக, என் தேவைக்காக, என் குடும்பத்து தேவைக்காக. பட் உழைக்காம இருக்க முடியாதுங்க. வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டத்துலேயே ஓடிட்டு அப்படின்னு சோகத்தை சொன்னால் நாலு பேர் சிரிப்பாங்க. பா செம்ம வருமானம் வருது அப்படின்னு சந்தோஷத்தை சொன்னால் அதுவும் சில பேர் திட்டுவாங்க. நான் மட்டும் எதை சொல்கிறது எதை சொல்லாமல் போகிறதுன்னு எனக்கு தெரியல. இப்படி என் பக்கம் என் லைஃப் போயிட்டுருக்கேன், இன்னொரு பக்கம் மல்லியோட லைஃப் அப்படி போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் மல்லி அந்த வீட்டில் இருப்பாங்களா, தக்காளி அடித்து தூக்கி துரத்துவாங்களா, என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான சுறுசுறுப்பான ஸ்வீட்டான ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது this is your Arul. அது மட்டும் இல்லைங்க, எங்கள் விஷால்ஜி தான், அவரும் இதுலேருந்து விடைபெறாரு. டாடா, see you, bye.